என்ன மச்சான்?
ஏய் என்னடி பண்ணி தொலைச்சவள சொல்றி, தயவு செய்து வாயை திறந்து சொல்றி.
மூடிட்டு உட்கார்ல.
ஏய் சொன்னா சரோஜா,
கொஞ்ச நேரத்துல செத்துருவாரே.
ஐயோ தலைவலி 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 தலை. சொன்னா சொன்னா வாடி தயவு சொன்னா கேள்வி தாழ்றி சொன்னா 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 கேள்வி சொன்னா சொன்னா. ஏய் ஐயோ கைரேகை வச்சு கண்டுபிடிச்சிருவாடி. அவளுக்கு இப்படியே போய் போச்சு அப்பா சாமி. சரோஜா வா ஹாஸ்பிடல். சரோஜா என்னடி ஆச்சு? சரோஜா சரோஜா.
எங்க குற்றமா எங்க தூட்டுவா முடியாது. சோறுக்கு பிச்சாரு.
சரிண்ணே சரி சரி நாளைக்கு பண்ணிக்கலாம். நாளைக்கு ப்ரோக்ராமுக்கு நாளைக்கு பண்ணிக்கலாம். டைம் ஒன்றும் இப்போ ஒன்றும் கிடைக்கல. இங்கே ஒரு பிரச்சனை மேலே பிரச்சனையாக போயிட்டு குடும்பத்தில் வர என்னன்னு ஒன்றுமே புரியல. இவ்வளோ பண்ணுற பொம்பளை சவகாசம் தான் ரொம்ப இதுவாக இருக்குது. என்னன்னு தெரியல, கொஞ்சம் பார்க்கணும். அதுதான் யோசனை பண்ணிட்டு இருக்கிறேன். இப்போ தான் வீட்டுக்கு வந்தால் நாளைக்கு பார்த்துக்கோ. சொன்னா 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 எங்கே போனான்னு தெரியல. இந்த நேரத்தில் ஆளை காணுமே. அண்ணா அதை அப்புறம் கூப்பிட்றேண்ணா, ஒரு நிமிஷம் லைனில் இருங்க. நான் அதை கூப்பிட்றேன். நம்ம பண்ணிக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நம்ம பண்ணிக்குவோம் பார்த்து. கொஞ்சம் குடும்ப பிரச்சனை தான் கொஞ்சம் பெ பெரிய இன்வாலாக போயிட்டு கேஸ் வரைக்கும் கோர்ட்டு கேஸ் வரைக்கும் போயிடுச்சு. அதை எப்படி இது பண்ணுறதுன்னு தெரியல. இவன் அக்கா கறி யாரையோ ஒருத்தர் வந்து ரொம்ப இது பண்ணிட்டு இருக்கா குடும்பத்தில் உள்ள க குட்டையை குழப்பிட்டு. சரி பார்த்துட்டு கூப்பிட்றேண்ணே, பார்த்துருக்கண்ணே. எங்கே போய் தொலைஞ்சான்னு தெரியல, ஆளை காணோம். வரையா என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியல. என்ன இது, இது புது பாட்டிலாக இருக்குது, என்னன்னு ஒன்றும் புரியலையே. இது எலி மருந்தாச்சு. நான் இது இது எங்கே வந்துச்சு? சொன்னா சொன்னா எங்க போனான்னு தெரியல. சொன்னா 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 ஐயோ சொன்னா என்னடி ஆச்சு? சொன்னா ஆளை காணுமே. சொன்னா ஏய் சொன் சொன்னா சொன்னா ஏய் எங்கடி இருக்க? சொன்னா ஏய் ஐயோ என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியலையே. சொன்னா ஏய் ஏய் என்னடி பண்ணி வச்சிருக்க? என்னடி பண்ணி தொலைச்சிருக்க?
என்ன
தண்ணி. ஏய் ஏய் இங்க பாரு, என்னடி பண்ணி வச்சிருக்க?
என்ன
என்னடி பண்ண இவ்வளவு கால என்ன பண்ண?
என்ன வாங்கிட்டு வந்துச்சான்?
ஏய் சரோஜா சரோஜா சர் ஏய் என்னடி பண்ண இவ்வள? விஷமாட்டில் வர எலி மருந்து கிடக்குது தெரிஞ்சு நம்ம குடும்பத்தோட குடும்பத்துல நீ மாட்ட மாட்ட என்ன மாட்ட வச்சிருவாங்கடி.
ஏன் என்ன மச்சான்?
ஏய் என்னடி பண்ணி தொலைச்ச இவள? சொல்றி, தயவு செய்து வாயை திறந்து சொல்றி.
மூடிட்டு உட்கார்ல.
ஏய் சொன்னா சரோஜா சரோஜா ஏய் என்னடி பண்ண?
மூடிட்டு உட்காரு. கபாலி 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 தென்னி.
சரோஜா சரோஜா தண்ணி அப்படி. சரோஜா
ஏ உட்கார்ல
ஏய் என்னடி சொல்றி?
உட்கார்ல மயிறு
என்னடி பண்ண? தயவு செய்து சொல்றி, சொல்லி தொலை. என்னடி பண்ண சரோஜா?
வேணும் கேட்டா நான் போட்டி தள்ளிட்டேன்.
ஏய் அதுக்காண்டி ஒரு உசுர விளையாட்டடி. ஏய் சொன்னா என்னடி?
அதுக்காண்டி என் புருஷனை எப்படி நான் கொடுக்க முடியும்?
ஐயோ பேசியாவது முடிவு பண்ணிக்கல. ஏன்டி இந்த உயிரை வாங்குற? எனக்கு தயவு செய்து தேவையில்லாத வேலை கொண்டாடி. அக்கம் பக்கம் தெரிஞ்ச என்னடி பண்றது? யாரையும் போய் ஜெயில் நிப்பா? ஏன்டி இப்படி பண்ணி சொல்ற? ஏன்டி வர வர ரொம்ப கீத்தரமா போயிட்டு இருக்க மட்டமா?
ஆனா உனக்காண்டி என்ன வேணா பண்ணு.
ஆமா எனக்காக என்ன வேணா பண்ணு. நான் ஊருக்கு போன கேப்பல எவ்வளோ ஓடி போய் திருப்பி வீட்டுக்கு வாடிடி. சரோஜா
நான் இவதான் பிரச்சனை என்ன காரணம்?
நான் அப்பயே சொன்னேன்டி, இவளை வீட்டுல சேர்க்காத, இவ தான் எல்லாம் காரணம் சொன்னேன்.
என்ன
இப்போ ஒரு உசுரோட விளையாடுற என்ன என்ன பிரச்சனை பண்ணாலும் இவ செத்து சொன்னா யாரு பிடிக்கிறது?
மச்சான் விதைச்சிருவோமா?
ஐயோ புதைச்சிருவோமா?
ஆ
என்னடி பண்றது ஒன்றும் புரியலடி.
கொஞ்ச நேரத்தில் செத்துருவாளே.
ஐயோ தலைவலி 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 தலைவலி. ஐயோ சொன்னா ஏய் சரோஜா சரோஜா சரோஜா, ஐயோ தண்ணி கேட்கறா, தண்ணி இங்க இல்லையா?
மூச்சே இல்லை. ம் இல்லை தண்ணி
என்னடி பண்ண, என்னடி விஷம் கொடுத்த? எலி மருந்து வாங்க வச்சா கொடுத்த.
தூக்கல.
ஐயோ என்னடி
அக்கான்னு பாவம் பார்த்தா நீ என்னையவே நொட்டி மேயிற.
சொன்னா? ஏ வாடியா சொன்னா சொன்னா.
மச்சான் நீ கூட்டு போனா தாங்காது.
ஐயோ என்னடி சொல்ற? ஐயோ யாராவது இருக்கீங்களா?
ம் யாரும் இல்லை.
ஹலோ எக்கடி யாருமே காணுமாடி வீட்டுல. ஐயோ எலி மருந்து அடி.
நீ என்னவே எட்டி மிதிக்கிற, அடுத்த பிடிச்ச அலைய பிடிக்க பாக்குற. கபலி காப்பாடு கபலி சாகடி.
ஏய் சொன்னா சொன்னா வாடி தோய் சொன்னா கேள்வி தாழ்றி. சொன்னா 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 கேள்வி சொன்னா சொன்னா. ஏய் ஐயோ கையில வச்சு கண்டுபிடிச்சிருவாடி. ஐயோ சொன்னா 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 கேள்வி பொம்பளை அடி நீ என்னடி? ஏய் இங்க பாரு, வர வர இவ்வளவு ராசிசி ஆவாதுடி. ஏன்டி இவ்வளவு பைத்தியக்காரன் ஆவற? சொன்னாலும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிற. என்ன பண்ணி தொலைதே தெரியலையே. ஐயோ நான் வர என்ன பண்ணி தொலைதேன்னு. சரோஜா சரோஜா ஏந்திரி, சரோஜா ஒரு ஏந்திரி சரோஜா.
நீ கூட்டு போக முடியாது. கார் இஞ்சாரு.
ஏய் சொன்னா சொன்னா கேள்வி.
எனக்கு தெரியாது தெரியாது.
ஏய் உசுரடி இது. ஏய் ஏதாவது ஏய் சொன்னா சொன்னா கேள்வி தேவைன்றி. ஏய் ஒரு உசுரோட வேலை கூடாது தயவு செய்து சொன்னா கேள்வி. ஐயோ சரோஜா அவளுக்கு முடியாம போய் போச்சு அப்பா சாமி.
தெரியாது.
சரோஜா வா ஹாஸ்பிடல். சரோஜா என்னடி ஆச்சு? சரோஜா சரோஜா.
எங்க கூட்டு போ, எங்க தூட்டு போ முடியாது. சோறுக்கு பிச்சாரு.